நீ நெடுநாள் காத்திருக்கிறது உன் கையிலே வரும். நீ அது கர்த்தரால் ஆகாத காரியம் என்று ஒன்று உண்டோ? என் தேவனால் ஆகாத காரியம் என்று ஒன்றும் இல்லை. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ காத்திருக்கிறதை உனக்கு தருவேன். நீ அதிக நாட்கள் காத்திருந்து விட்டாய், நிறைய வருடங்களா நீ வெயிட் பண்ணுகிறாய். திரும்ப திரும்ப நீ சோர்ந்து போகும்போது நான் உன்னோடு பேசிக்கொண்டே இருக்கிறேன். ஆபிரகாமுக்கு நூறாவது வயதிலே கர்த்தர் அற்புதத்தை செய்வேன் என்று வாக்கு கொடுப்பாரே. ஆனால் இந்த ஜெபத்தில் இந்த சத்தத்தை கேட்கிறவருடைய கரத்தை பிடித்த ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். உனக்கு நெடுநாள் காத்திருக்கிற அந்த காரியம் கர்த்தர் சொல்லுகிறார் வந்து சேரும். ஆமென்.